அம்பாறை மாவட்டத்தின் திராய்கேணியில் ஐம்பத்து நான்கு அப்பாவி தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டு முப்பத்து ஐந்து வருடமாகியும் இன்னும் நீதி கிடைக்கவில்லை என வயோதிப தாய் ஒருவர் கண்ணீர் மல்க தெரிவித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு ஆகஸ்ட் மாதம் ஆறாம் திகதி இடம்பெற்ற திராய்கேணி படுகொலை சம்பவத்தின் முப்பத்து ஐந்தாவது வருட நினைவேந்தல் நகிழ்வு திராய்கேணி எழுச்சி ஒன்றியம் ஏற்பாட்டில் சம்பவம் இடம்பெற்ற திராய்கேணி ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் முன்றலில் நேற்று மாலை இடம்பெற்ற போது இதன்போது அங்கு கூடியிருந்த பலர் கருத்து வெளியிட்டனர்.
இந்த மகனார் தொண்ணூறு ஆண்டு பிரச்சனை இல்லை. உயிரை தப்பி ஓடின மகன் பார்த்தா மண் நான் கூட எங்களுக்கும் பறக்கிறது இயலாது. இந்த பிள்ளை இந்த வரைக்கும் இல்லை. இந்த பிள்ளை இந்த மகனார் மாத்தப்படையும் தந்தடையும் படையும் தெரியாது. உள்ள உயிர் உயிர் பண்ண பிள்ளை யாரு கொண்டு வந்தாங்க இந்த பிள்ளை தெரியாது. இன்றைக்கும் கூட தான் படிக்கணும் இந்த பிள்ளை மகனார். அவருக்கு இன்றைக்கு இருந்த அவருக்கு பதினெட்டு பத்தொன்பது வடிவேல வர பேர் செல்லப்பா வடிவேலு. இந்த மகனார் தாங்கிறதுக்கே இல்லை மகனார் எனக்கு இல்லை மகனார். என்ற பிள்ளை இந்த பிரச்சனை கூட அம்மா புதிய ராக்கள் எல்லாம் வந்துட்டாங்க. இந்த மகனார் உயிரை தப்பி ஓடின மகனார் இத்த வரைக்கும் இல்லை. இந்த பிள்ளை ஓ எல்லாமே நான் சொல்லி நான் குடிச்சிருக்கேன். என் மகனார் அவர் அவர் என் மகன் மண்ணு கேட்குற மகன் இல்லை என் மகன்.
எங்களது உறவுகள் இப்படி வேறையாக வந்தோம். வந்தவுடனே வந்த காளையர்கள் எங்களது உறவுகளை கத்தி கொண்டு வந்தாங்கள், கோடாலி கொண்டு வந்தாங்கள், சிறு கிருசு கொண்டு வந்தாங்கள். கொண்டு வந்து தலையிலேயும் காலிலேயும் அவங்க நினைச்ச மாதிரி எல்லாம் செஞ்சாங்க. எங்களோட உறவுகள் இந்த இந்த ஆலயத்தில் வந்து ஐம்பத்தி ரெண்டு பேர் மொத்தமாக. அதில் நாங்கள் நான் நின்று கொண்டிருக்கிற இடத்தில் வந்து முப்பத்தி மூன்று உயிர்கள் இந்த இடத்தில் நாங்கள் நல்லடக்கம் செய்தோம். இறந்தவர்கள் அனைவரும் எங்களது உறவுகள், எங்களது சொந்தங்கள், இளமக்கள். எங்களது இந்த பிரச்சனையால் எங்களது கிராமத்தில் அன்று நடந்த இந்த இனப்படுகொலையின் காரணமாக நாற்பத்தி ரெண்டு விதவைகள் எங்களது கிராமத்தில் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நாற்பத்தி ரெண்டு விதவைகளும் இளம் பேர், பதினாறு பதினேழு வயசு, இருபது வயசு, மற்ற வயது போனாக்கள், அப்படியாக விதவைகள் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி ஒரு பிரச்சனை வராவிட்டால் இந்த கிராமம் இன்று மிகவும் சக்தி வாய்ந்த காரைதீவை விட நன்றாக இருந்திருக்கும் எங்களது கிராமம். அப்படி வளர்ச்சி பெற்ற கிராமம் தான் எங்களது கிராமம். இந்த பிரச்சனையால் எங்களது கிராமத்தில் இருக்கும் மக்கள் இடம்பெயர்ந்து காரைதீவு அகதி முகாமில் நான்கு வருடங்கள் தங்கியிருந்தோம். அங்கிருந்து நாங்கள் வரும்போது உடுத்த சாரணூடாம் வந்தோம். வேறு ஒன்றுமே எங்கள்கிட்ட இல்லை.
குடும்பங்குளம் படுகொலையாக இருக்கலாம், வீரமனை படுகொலையாக இருக்கலாம், அதே போன்று நெற்படிமுனை படுகொலையாக இருக்கலாம், திராய்க்கணி படுகொலை போன்ற படுகொலைகள் இந்த மண்ணிலே இடம்பெறுவதற்கு அரசோடு ஒத்தியங்கிய முஸ்லிம் காடையர்கள், அதாவது இந்த இடத்திலே ஒரு அம்மா ஐயா கூறியிருந்தார், இந்த மண்ணிலே கிராம சேவராக இருந்த மரியாதைக்குரிய ஒரு பெரிய முஸ்லிம் ஐயா நாற்பது உறவுகளை தன்னுள்ளே ஒரு காத்து ரட்சித்திருக்கின்றார். அந்த மகானுக்கு இந்த மண்ணிலே இருக்கின்ற நாங்கள் எல்லோரும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆனால் அரசினுடைய அடாவடித்தனத்திலே தங்களை உள்வாங்கிய இந்த காடையர்கள் இந்த மண்ணிலே இந்த உறவுகளோடு ஒட்டி உறவாடியவர்கள் அவர்கள் கொடுத்த அற்ப சொற்ப ஆசைகளுக்கு இணங்கி இந்த உறவுகளை எல்லாம் அளித்திருக்கின்றார்கள். நாங்கள் இந்த நின்று கொண்டிருக்கின்ற இந்த இடத்திலே முப்பத்தி இரண்டு உடலங்கள் தாக்கப்பட்டிருக்கின்றது. இன்று ஒவ்வொரு இடமாக சர்வதேசமும் எங்களுடைய தேசத்தில் இருக்கின்ற உறவுகளும் இடங்களை எல்லாம் அடையாளப்படுத்திக் கொண்டு வருகின்ற இந்த சந்தர்ப்பத்தில் நிச்சயமாக இங்கே பாதிக்கப்பட்டிருக்கின்ற எங்களுடைய உறவுகளுக்கான நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். அந்த நீதி நிலைநாட்டப்படுவதாக இருந்தால்
புதைக்கப்பட்ட மனித உடல்கள் எலும்புக்கூடுகளாக எழுந்து நின்று தங்களுக்கான சாட்சியங்களை கோரி நிற்கின்றதும் நீதியை கோரி நிற்கின்றதுமான உதாரணங்களை நாங்கள் செம்மணி போன்ற இடங்களிலே பார்க்கிறோம். அவ்வாறான ஒரு நிகழ்வு இந்த மண்ணிலும் இடம்பெற்று உறவுகளுக்கான நீதியும் அவர்களுக்கான இழப்புக்கான பரிகாரமும் வழங்கப்பட வேண்டும் என்பதிலே நாங்கள் தொடர்ச்சியாக மனித உரிமை சார்ந்து செயற்படுகின்ற நாங்கள் தொடர்ச்சியாக செயற்படுவோம். அதனுடைய முனைப்பாக.